ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஃபுட் டெலிவரியில் ஒரே நாளில் ரூபாய் இரண்டாயிரம் சம்பாதிக்கலாம் எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முழு நேரம் ஒர்க் பண்ணணும். பார்ட் டைம் ஒர்க் பண்ணுற டெலிவரி பார்ட்னராக இருக்கக்கூடாது, முழு நேரம் ஒர்க் பண்ணுற டெலிவரி பார்ட்னராக இருக்கணும். அதுக்கு முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னையில் டெலிவரி பார்ட்னராக இருக்கணும். ஓகேங்களா? நம்ம சேனலில் பார்க்குற நிறைய டெலிவரி நண்பர்கள் இருக்கிறாங்க, நம்ம தமிழ்நாட்டோட எல்லா மாவட்டத்துலேருந்தும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாவட்டத்துலலாம் இது எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியம் கிடையாது. சென்னையில் தான் எடுக்க முடியும். சென்னையில் அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் எடுக்க முடியுமா கேட்டிங்கன்னா அப்படியும் முடியாது. மாதத்தில் ஒரு ரெண்டு வாரத்தில் வேணால் ரெண்டாயிரரூவா கன்ஃபார்மாக ஃபுல்லாக எடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு எழுநூறு ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் எடுக்கலாம் இந்த மெத்தடை பயன்படுத்தி. ஓகேங்களா? இந்த மெத்தடை பயன்படுத்தி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டெலிவரி பார்ட்னர் நம்மளோட ஷேர் பண்ணதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதை நான் ட்ரை பண்ணி பார்க்கல, என்னால் நானும் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும் என்னோட கதை. நான் வந்து எப்போவுமே வந்து ஒரே நேரம் தான் ஓட்டுறேன், நைட்டு மட்டும் தான் ஓட்டுறேன், அதுவும் லேட் நைட் மட்டும் தான் ஓட்டுறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது என்னோட அனுபவம் கிடையாது, ஒரு நண்பர் அனு ஷேர் பண்ணது தான். ஆனால் அது கண் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை தான். அவர் சொன்னது வந்து ஒத்துக்கலாம், எல்லாராலையும் அது வந்து சென்னையில் எடுக்க முடியும். ஓகே, ஸோ அவர் எப்படி ஏர்ன் பண்ணுறார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஆப்பில் இப்போ நம்ம ஜொமோட்டோ ஓட்டுறோம்னா ஜொமோட்டோ மட்டும் ஃபுல்லாக ஓட்டக்கூடாது, ஸ்விக்கி ஓட்டுறோமா ஸ்விக்கி மட்டும் ஃபுல்லாக ஓட்டக்கூடாது. ஸோ ஓகேங்களா? அப்புறம் வந்து இதே மாதிரி எல்லா நிறுவனத்துலையும் நம்ம வந்து ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறோம். ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணி நம்மளால் ரெண்டாயிரம் எடுக்க முடியுமா கேட்டிங்கன்னா முடியாது. ஏன் முடியாது அப்படிங்கிற சொல்லிடுறேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு நிறுவனத்தில் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறனா அப்படிங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த நிறுவனம் என்ன பண்ணுன்னா கொஞ்சம் நே ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தொடர்ச்சியாக ஆர்டர் கொடுத்தா கூட அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் கொஞ்சம் கம்மியான மாதிரி, இல்லைன்னா அதிகமாக கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு வந்து ஆறு மணி நேரத்தில் வந்து எட்நூறுரூவா கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டர் இல்லாமல் அதெல்லாம் ஆர்டருக்கான அமௌண்ட் கம்மி சின்ன ஆர்டராக போட்டுட்டு உங்களை நிப்பாட்ட விட்டுருவாங்க. ஓகேங்களா? இதுதான் அவங்களுக்கு கணக்கு. ஏன்னா நீங்கள் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறீங்க, அவங்க ஒரே நிறு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறீங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களால் ஏர்னிங்ஸை வந்து எப்படி சொல்லுவாங்க, அவங்களோட அதில் இன்சென்டிவ் எல்லாத்துமே நீங்கள் எடுக்கணும்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும், வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரத்தில் அந்த நிறுவனத்தில் எட்நூறுவா எழுநூறு எடுத்துருவீங்க, ஏர்ன் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டுக்கு வந்து இன்னும் அதிகபட்சம் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்குது. ஸோ அப் அதனால் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து இந்த இப்போ ஜொமோட்டோலையா ஜொமோட்டோவில் ஒரு அஞ்சு அஞ்சு மணி நேரம் இல்லை ஆறு மணி நேரம் ஒர்க் பண்ணுறோம், ஒர்க் பண்ணி அதில் ஒரு அமௌண்ட்டு ஒரு வந்து ஆயிரரூவா ஏர்ன் பண்ணுற வச்சுக்கோங்களேன், ரைட்டு. ஸோ அந்த டைமை நம்ம நம்ம தான் செக் பண்ணி பார்த்துக்கணும், எந்த டைம் ஓட்டலாம், இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் ஆறு மணி நேரம் ஒர்க் பண்ணி அப்படின்ட்டு நம்ம தான் சூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்படி ஏர்ன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு நிறுவனம், ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி ஸ்விக்கி இருக்குது, அவங்ககிட்டயும் ஒரு நைட் டைம் இதே மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரமோ ஆறு மணி நேரமோ ஓட்டினீங்கன்னா ஒரு ஆயிரரூவா. ஸோ மொத்தத்தில் வந்து ரெண்டாயிரரூவா ஈவன் ஆயிரம், ஓகேங்களா? எப்படியும் நம்ம ஓட்டினாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா ஓட்ட முடிச்சல எப்படியும் பெட்ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப் குறைஞ்சபட்சம் வந்து உங்கள் வண்டி மைலேஜை பொறுத்து நீங்கள் பேட்டரி வந்து வச்சுருந்தீங்கன்னா இன்னும் வந்து காசு கம்மி தான், ஓகேங்களா? நீங்கள் பெட்ரோல் வண்டி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மைலேஜ் நல்லா கொடுக்குற வண்டி வச்சுருந்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூவா ஓட்டுறீங்க, ஆயிரரூவா ஓட்டுறீங்கன்னா இரநூறுவா பெட்ரோல் வச்சுக்கோங்களா. ரெண்டாயிரம் ஓட்டிங்கன்னா நானூறுரூவா பெட்ரோல் கழிச்சிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? ஆயிரத்தி அறநூறுவா கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பெட்ரோல் காஸ்ட் மட்டும் கழிச்சு. இதே பேட்டரி வண்டி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். நிறைய பேர் இப்போ பேட்டரி வண்டி வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? இப்படியா நம்ம பயன்படுத்தணும், ஓகேங்களா? இப்படி பயன்படுத்தினா ரெண்டாயிரம் எடுக்கலாம். இல்லை இன்னொரு மெத்தட் பயன்படுத்துகிறாங்க. எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா பாதி பேர் பாதி, அதாவது ஒரு டைம் வந்து பைக் டாக்ஸி ஓட்டிக்கிறாங்க, ஒரு டைம் வந்து FOOD DELIVERY எடுத்து பண்ணிக்கிறாங்க. எப்படி பணம் முடிச்சல பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாதி ஏர்னிங்ஸ், இதில் ஒரு பாதி ஏர்னிங்ஸ். அது ஒரு ஆயிரரூவா குயிக்காக எடுத்துக்கலாம், இதில் ஒரு ஆயிரரூவா எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு நிறுவனம் வந்து ஒரு லிமிட்டு ஆயிரரூவா அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க, அதுக்கு மேலே ஏர்ன் பண்ணுற போகிறீங்கன்னா அதில் லாகின் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்கள் டைமை ஒரு கிக்ஸில் ஆர்டரே கொடுக்காம கூட சும்மா விடலாம். ஒரு ஷிஃப்ட்டில் வந்து உங்களுக்கு ஆர்டர் ஸ்லோ இல்லாமல் நிப்பாட்டி விடலாம். இந்த மாதிரி வந்து இல்லைன்னா ஒரு ஆர்டர் போட்டு அந்த இடத்துல ப்ரிப்பேரிங் டைம் அதிகமாக வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க, அதாவது ஃபுட் டெலிவரியே இருக்கிறவங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண முடிச்சல என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து அதில் பாதி டைம், இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸ்விக்கி ஓட்டுறவங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதில் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சீக்கிரமாக ஆர்டர் நிறையா கொடுப்பாங்க, ஏர்னிங்ஸ் கிடச்சிரும், ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு ஷிஃப்ட் மாதிரி பார்ட் டைம் போட்டுக்கலாம். ஆனால் ஜொமேட்டோவில் வந்து பார்ட் டைம் போட முடியாது. ஆனால் நீங்கள் லஞ்ச் ஓட்டிக்கலாம், டின்னர் ஓட்டிக்கலாம், இந்த மாதிரி ரெண்டு பீக் அவர் எடுத்து ஓட்ட முடிச்சல வந்து அதில் வந்து ஆர்டர் பேயும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஏர்னிங்ஸும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த டைம் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஆனால் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஒரு சில தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு சில ம ஒரு சில நல்ல மனசுக்கு தான் அதை ஓப்பனாக சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும், ஓகேங்களா? ஒரு சிலவங்க வந்து கேட்டால் இது அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது முடிச்சுட்டு போயிடுவாங்க, சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ டெக்னிக்கல் இருக்குது, கற்றுக்கோங்க. ஸோ நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்களும் சம்பாதிக்கலாம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா. ஸோ இல்லை அதுக்கு மேலே ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட எனக்கு எடுக்க முடியும். பட் உங்களுடைய உடம்பு, ஒவ்வொருத்தரோட உடம்பு வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைக்கும், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைக்கும், எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதனால் வந்து அவர் எடுக்காரு அவர் எடுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுக்கணும்னு நினச்சி நம்ம வந்து போராடணும்னா கேட்டிங்கன்னா நம்ம உடம்பு என்ன ஒத்துழைக்கும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கு எதுக்கு தான் ஏற்ற மாதிரி தான் ஒத்துழைக்கும், நம்ம வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒத்துழைக்கும், ஓகேங்களா? அதனால் வந்து அவங்க சொன்னாங்க அப்படின்லாம் எதுக்காதீங்க. பட் உங்களோட உடம்புக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த டைம் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபுல் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா அதில் பாதி இதில் பாதி ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இல்லை எனக்கு பாதி இவ்வளோ அமௌண்ட் இருந்தால் போதுன்னா ஸோ இந்த ஏமை வந்து விட்டுறலாம், ஓகேங்களா? ஏன்னா வந்து அதிகமாக ஆசைப்படுறோம் அப்படிங்கிறத விட அதிகமான ஆபத்தும் இருக்குது. அப்புறம் ஏதாச்சும் உடம்புல பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் அதுக்கு வந்து செலவு பண்ணுறது சே வருமானத்தை விட செலவு அதிகமாக போயிடும், ஓகேங்களா? ஸோ அதை மனசில் வந்து வச்சுக்கோங்க. குறிப்பாக சொல்கிறேன், நேற்றுக்கு நைட் நான் வந்து டெலிவரி போகவே இல்லைங்க, மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்ஸ்டாகிராமில் ஒரு லைவ் போட்டு பேசியிருந்தேன், ஓகேங்களா? ஏன்னா மழை டைம் வந்து எனக்கு சேஃப் கிடையாது. ஸோ அதனால் நான் போகலை.
அது எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் வந்து ஓட்டியிருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? மழை டைமில். ஏன்னா நைட் டைம் வந்து கிளியரான ரோட்டில் வந்து எங்கே நார்மல் டைமே பள்ளம் எங்கே இருக்குன்னு தெரியாது, நிறைய இடத்துல ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் மழை பெஞ்சிச்சுன்னா அந்த பள்ளத்தை தண்ணி ஃபில்லப் பண்ணிடும். இது அதை விட கொடுமை இல்லையா? ஸோ நான் அதனால் என்ன என்னுடைய பாதுகாப்பை கருதி வந்து நேற்று ஓட்டலை. ஸோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க ஆர்டர் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த டைம் வந்து நான் ஓட்டிக்கிட்டு இருக்க மூச்சில் மழை பெஞ்சுதுன்னா கையில் அதாவது எந்த ஷிஃப்ட் வரைக்கும் நான் புக் பண்ணியிருக்கணும் அது வரைக்கும் நான் ஓட்ட தான் செய்வேன். முடிஞ்ச அளவுக்கு அடுத்த கிக்ஸை கேன்சல் பண்ணுறதுக்கு பண்ணிவிட்டு முந்தின கிக்ஸ் வரைக்கும் ஓட்டி டெலிவரி பண்ணிவிட்டு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன், ஓகேங்களா? ஸோ அது என்னோட க வழக்கம். இடையில ஆஃப் பண்ணிட்டு வர மாட்டேன், ஓகேங்களா? ஆனால் நான் ஒரு டியூட்டிக்கு போக முன்னக்கூட்டியே மழை வந்துருச்சுன்னா டியூட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டேன், கிக்ஸ் வந்து புக் பண்ண மாட்டேன். அதான் என்னுடைய வேலையே, ஓகேங்களா? ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. ஸோ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாய்.